கோழி, ஆடு, பன்றி வளர்க்க ரூபாய் ஐம்பது லட்சம் வரை மானியம் தமிழக அரசு அறிவிப்பு. கோழி, ஆடு, பன்றி வளர்க்க இருபத்தி ஐந்து லட்சம் முதல் ஐம்பது லட்சம் வரை மானியம் வழங்கப்படும் என தமிழக அரசு அறிவித்துள்ளது. ஒன்றிய அரசின் மீன்வளம், கால்நடை பராமரிப்பு மற்றும் பால் வள அமைச்சகத்தின் கீழ் இயங்கும் கால்நடை பராமரிப்பு மற்றும் பால்வளத்துறையின் மூலமாக செயல்படுத்தப்படும் தேசிய கால்நடை இயக்கத்தின் கீழ் இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று இருபத்தி ரெண்டாம் ஆண்டு முதல் புதிய திட்டம் அறிமுகப்படுத்தப்பட்டுள்ளது. தேசிய கால்நடை இயக்கத்தின் வேலைவாய்ப்பு உருவாக்கம், தொழில் முனைவோர் மேம்பாடு, கால்நடை உற்பத்தி திறன் அதிகரிப்பு மற்றும் இறைச்சி, பால், முட்டை மற்றும் கம்பளி உற்பத்தியை அதிகரிப்பதை இலக்காக கொண்டு திட்டமிடப்பட்டு செயல்படுத்தப்படுகிறது. இத்திட்டத்தின் நோக்கமானது புறக்கடை கோழி வளர்ப்பு, செம்மறியாடு வளர்ப்பு, வெள்ளாடு வளர்ப்பு, பன்றி வளர்ப்பு, தீவனம் மற்றும் தீவன பயிர் சேமிப்பு மற்றும் மேம்படுத்துதல், செம்மறியாடு மற்றும் வெள்ளாட்டினத்தை மேம்படுத்துதல் மற்றும் தீவன உற்பத்தி ஆகிய பணிகளை மேற்கொள்ள தொழில் முனைவோர் உருவாக்குதல் ஆகும். இத்திட்டத்தின் கீழ் கோழி வளர்க்க முனைவோர் ஆயிரம் நாட்டுக்கோழிகள் கொண்ட பண்ணை அமைத்து முட்டை உற்பத்தி செய்து கோழி குஞ்சுகள் உற்பத்தி செய்து நான்கு வாரம் வரை வளர்த்து விற்க மொத்த திட்டத்தின் செலவில் மூலதனத்தில் ஐம்பது சதவிகித மானியம் அதிகபட்சமாக இருபத்தி ஐந்து லட்சம் வரை வழங்கப்படும். ஆடுகள் அல்லது செம்மறி ஆடுகள் வளர்க்க முனைவோருக்கு ஐநூறு பெண் ஆடுகள் பிளஸ் இருபத்தி ஐந்து கெடா கொண்ட அலகுகள் அமைக்க மொத்த திட்ட செலவில் மூலதனத்தில் ஐம்பது சதவிகித மானியம், அதாவது அதிகபட்சமாக ஐம்பது லட்சம் வரை இரண்டு தவணைகளில் வழங்கப்படும். பன்றி பண்ணை அமைக்க முனைவோருக்கு நூறு பெண் பன்றிகள் பிளஸ் இருபத்தி ஐந்து ஆண் பன்றிகள் கொண்ட அலகுகள் அமைக்க மொத்த திட்ட செலவில் மூலதனத்தில் ஐம்பது சதவீத மானியம், அதாவது அதிகபட்சமாக முப்பது லட்சம் வழங்கப்படும். தீவனம் மற்றும் தீவன பயிர் சேமிப்பு மற்றும் பாதுகாப்பிற்காக ஓராண்டில் இரண்டாயிரம் முதல் இரண்டாயிரத்தி நானூறு மெட்ரிக் டன் வைக்கோல், ஊறுகாய் புல், ஒரு நாளில் முப்பது மெட்ரிக் டன் மொத்த கலப்பு தீவனம், தீவன கட்டி தயாரித்தல் மற்றும் சேமித்தல் பணிகளை மேற்கொள்ள முனைவோருக்கு தளவாடங்கள் அமைக்க மொத்த திட்ட செலவில் மூலதனத்தில் ஐம்பது சதவிகித மானியம் அதிகபட்சமாக ரூபாய் ஐம்பது லட்சம் வரை வழங்கப்படும். இத்திட்டத்தின் கீழ் தனிநபர் சுய உதவிக்குழுக்கள், விவசாய உற்பத்தியாளர்கள் அமைப்பு, விவசாய கூட்டுறவுகள், கூட்டு பொறுப்பு சங்கங்கள், பிரிவு நிறுவனங்கள் ஆகியவை தகுதியானவை. தொழில் முனைவோர் சொந்தமாக அல்லது குத்தகைக்கு எடுக்கப்பட்ட நிலம் வைத்திருக்க வேண்டும். தொழில் முனைவோர் தகுதியுள்ள நிறுவனங்கள் திட்டத்திற்கான வங்கி கடன் அமைவது அனுமதி அல்லது வங்கி உத்தரவாதத்தை பெற வேண்டும். திட்ட மதிப்பீட்டிற்கான அங்கீகாரத்தினையும் பெற வேண்டும். பயன்பெற விரும்புவோர் N L M dot U D Y A M I M I D R A dot in என்கின்ற இணையதளம் வாயிலாக விண்ணப்பங்களை சமர்ப்பிக்கலாம். இவ்வாறு இந்த செய்திக்குறிப்பில் கூறப்பட்டுள்ளது.